Hi friends, welcome to Gomu's lifestyle. Coffee போடுதுன்னு சொல்லி பால் ஊற்றி அடுப்பில் வச்சிருவோம். அது சில நேரம் நம்ம மறந்து போயிடும், அப்படியே எரிஞ்சு போயிடும். சட்டி யூஸ் பண்ண முடியாத அளவுக்கே எரிஞ்சு போயிடும். அதை எப்படி ரெண்டே பொருள் வச்சு இந்த மாதிரி நல்லா பளபளன்னு ஆக்கிரலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் டிப்ஸில் சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய டெய்லி லைஃபுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கான tips எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபேன் போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி calendar paper வந்து இந்த மாதிரி காற்றுல ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் வந்து காற்றுல ஆடும்போது நைட்டு தூங்கும்போது நமக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கும். ஃபேன் போட்டதும் calendar paper வந்து காற்றுல வந்து ஆடக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி பெண்ணோட மூடி தாங்க எடுத்திருக்கிறேன். வேஸ்டான பெண்ணோட மூடி எடுத்துக்கோங்க. இதை இந்த கேலண்டர் பேப்பரில் மூணு பக்கமும் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா காற்றுல வந்து ஆடவே ஆடாது. நைட்டு நம்ம நல்லா நிம்மதியாக தூங்கலாங்க. தூக்கி போடக்கூடிய இந்த பெண்ணோட மூடி மட்டும் இருந்தால் போதும். calendar paper ஃபேன் போட்டதும் இனிமேல் ஆடவே ஆடாது. இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கேலண்டர் பேப்பரில் பெண்ணோட மூடியை மாட்டினதுக்கு அப்புறம் இப்போ வந்து ஃபேனில் வந்து இந்த பேப்பர் வந்து ஆடவே ஆடலை. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடு நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹாலில் பெட்ரூம்லலாம் நம்ம வந்து ஊதுபத்தி வந்து பற்ற வச்சு வைப்போம். பூஜை ரூமில் யூஸ் பண்ணுற ஊதுபத்தி ஸ்டாண்டை வந்து நம்ம வெளியில் எடுத்துகிட்டு வந்து மற்ற பக்கத்தில் வந்து நம்ம பற்ற வச்சு வைக்க மாட்டோம். ஊதுபத்தி ஸ்டாண்ட் இல்லையே இனிமேல் நினைக்கவே வேண்டாங்க. ஊதுபத்தியை நம்ம எங்கேனாலுமே பற்ற வச்சு வைக்கலாம், நல்லா வாசனைக்காக. இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது குக்கரோட விசில் தான். இது வந்து எனக்கு வந்து இந்த விசில் வந்து ஒர்க் ஆகலை, நான் அதனால் இதை எடுத்திருக்கேன். நீங்கள் நல்ல விசிலை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றுமே ஆகாது. குக்கரோட விசிலை வந்து இந்த மாதிரி மாற்றி போட்டுட்டு ஊதுபத்தியை பற்ற வச்சிங்க அப்படின்னா ஊதுபத்தி வந்து கீழே விழவே விழாது. இதுக்காக நம்ம வந்து ஸ்டாண்டெல்லாம் வாங்கணும்னு தேவையே இல்லை. குக்கரோட விசில் இருந்தாலே போதும், எந்த இடத்துலனாலும் நம்ம ஊதுபத்தி வந்து பற்ற வச்சு வச்சுக்கலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். காஃபி போடுதோம் டீ போடுதோம்னு சொல்லி பால் வந்து அடுப்பில் வச்சுருப்போம். சில நேரம் வந்து நம்மளை அறியாமலே மறந்து போயிடுவோம். இது வந்து நிறையா பேர் பண்ணக்கூடிய தப்பு தான். நானும் அந்த மாதிரி தாங்க பாலை வந்து அடுப்பில் வச்சுட்டு மறந்தே போயிட்டேன். டீயை வந்து சிம்மில் தான் வச்சுட்டு போனேன். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா பாலெல்லாம் அப்படியே வந்து எரிஞ்சு கருப்பாயிருச்சுது, காஞ்ச மாதிரி ஆயிருச்சுது. ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விடுறேன் பாருங்க. இது வந்து ஒன்று ஒன்றுமே பண்ண முடியல, அந்த அளவுக்கு வந்து காஞ்சி போய் இருக்குது. இந்த மாதிரி காஞ்சி போய் இருந்துச்சுது அப்படின்னா இனிமேல் சட்டியை வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இதை நல்லா புதுசு மாதிரி பல பலான்னு ஆக்கிடலாம். இதுக்கு ரெண்டே பொருள் தாங்க தேவை. பால் சட்டி எது வரைக்கும் எரிஞ்சிருக்கோ அது வரைக்குமே ஃபுல்லாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா, அதாவது சமையல் சோடா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே பாத்திரம் தேய்க்கிற லிக்யூடும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றா கலந்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி வச்சிடலாம். நம்ம சமையல் சோடா சேர்த்துருக்கிறதுனால அது வந்து நல்லா வந்து பொங்கி வரும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கரண்டி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வந்து கையில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மேலே வரைக்கும் அது வந்து பொங்கி வரும்போது நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கொட்டிரும். ஏன்னா நம்ம சமையல் சோடா சேர்த்துருக்கிறதுனால மேலே பொங்கி வந்துக்கிட்டே இருக்கும். அது கொஞ்ச நேரம் ஆயிருச்சுது அப்படின்னா அப்படியே அந்த முறைலாம் வந்து கம்மியாயிரும்.
இப்போ பாருங்கள், அப்படியே வந்து பொங்கி பொங்கி அப்படியே அந்த முறையெல்லாம் கம்மியாயிருச்சுது. இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அந்த கறியெல்லாம் நமக்கு தானாகவே அப்படியே உருகி வந்துடும். ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் வந்து கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. சட்டியில் படிஞ்சிருந்த அந்த கறியெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிளறும் போது அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதை ஒரு மூணு நிமிஷம் வந்து கொதிக்க வச்சா போதும். மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சிருச்சுது. கொதிச்சதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சுது அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து இலக்கம் கொடுத்து வரும். மூணு நிமிஷம் ஆயிருச்சுது. நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிருந்தேன். அஞ்சு நிமிஷம் கழிச்சதும் பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிருச்சுது. இன்னொரு சட்டியில் வந்து நான் இந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு காட்டுறேன். கறியெல்லாம் வந்து அப்படியே வந்து உறிஞ்சி வந்துருச்சுது. நமக்கு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வந்து நல்லா இலக்கம் கொடுத்து இருக்கும். நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து தேய்ச்சி எடுத்துடலாம். பாருங்கள், தண்ணியோட கலருமே நல்லாவே மாறி இருக்குது. இப்போ உடனே வந்து இதை வந்து தேய்ச்சிடணும். அப்படியே வந்து வச்சிடக்கூடாது. அந்த சூடு இருக்கும் போதே வந்து டக்குன்னு வந்து தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த கரை எல்லாமே போயிடும். கொஞ்சமாக வந்து பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சோப்பு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ தேய்ச்சோம் அப்படின்னா அதில் இருக்க கரெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். நம்ம ரொம்ப வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் தேவையில்லை. நம்ம சூடு பண்ணி எடுத்துருக்கிறதுனால அது நல்லா இலக்கம் கொடுத்து தான் இருக்கும். நம்ம லைட்டாக தேய்ச்சாலே போதும், படிஞ்சிருந்த கரெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். இதுக்காக வந்து நிறைய பொருட்கள்லாம் சேர்த்து நம்ம வந்து கழுவணும் தேவையே இல்லை. ரெண்டே ரெண்டு பொருள் தான் சேர்த்துருக்கோம். அதில் படிஞ்ச கரை எல்லாம் ஈஸியாக போயிடும். நான் தேய்க்கும் போதே அந்த கரை போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு இல்லை. நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கிறதுனால அதுவே வந்து நல்லா உருகி வந்துடும். நீங்கள் வந்து கொதிக்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே வச்சிடாதங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்து உடனே தேய்ச்சிருங்க. அந்த கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அதில் இருக்க கரை எல்லாம் போயிடும். நான் கழுகிட்டு காட்டுறேன். அந்த கரை எல்லாம் போய் சட்டி நல்லா பள பளன்னு ஆயிருச்சுது. தெரியாமல் நம்ம பாலை வச்சுட்டு மறந்து போய் இந்த மாதிரி எரிஞ்சு போச்சுது அப்படின்னா இனிமேல் வந்து கவலைப்படையே வேண்டாம். சட்டியை தூக்கி தூர போட்டுறாதங்க. இந்த மாதிரி பல பலன்னு மாற்றிடலாம். இனிமேல் பாலை அடுப்பில் வச்சுட்டு மறந்து போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் பாத்திரம் நல்லா பல பலன்னு ஆயிரும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப், நம்ம கையில் போட்டிருக்க மோதிரம் வந்து ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா அதை கலட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை கலட்ட முடியலை அப்படின்னா கடையில் தான் கொண்டு போய் நம்ம வந்து கலட்டி எடுப்போம். மோதிரம் கலட்ட முடியலைன்னா இனிமேல் கடையிலலாம் கொண்டு போய் நம்ம கலட்டணும் தேவையே இல்லைங்க. இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், நம்ம வீட்டிலேயே நம்ம ஈஸியாக கலட்டிடலாம். இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது Vaseline தாங்க. Vaseline அந்த மோதிரம் போட்டிருக்க விரலில் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு இதை வந்து லைட்டாக நம்ம வந்து கைட்டை எடுத்து விட்டாலே போதும், ஈஸியாக வந்துடும். பாருங்கள், ஈஸியாக கலண்டுருச்சு. என்னோட மோதிரம் வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது, கலட்ட முடியாமல் இருந்தது. அதே மாதிரி அந்த மோதிரம் போட்ட இடம் வந்து அந்த புண்ணு மாதிரி காயம் படிஞ்ச மாதிரி ஆயிரும். அதுக்கு Vaseline ஐ டெய்லி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த படிஞ்ச காயமும் ஆறி போயிடும், புண்ணு இருந்தாலும் ஆறிடும். காலியான பெண்ணோட ரீபில் எடுத்திருக்கிறேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பீஸு, ரொம்ப பெருசாக கட் பண்ண வேண்டாம், சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஒரு கல்லில் அப்படி இல்லைன்னா இடிக்கல்லில் வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது அது நல்லா சாஃப்டாக ஆயிரும். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கம்மல்லாம் நம்ம போட்டு நம்ம காது வந்து நல்லா வந்து இழுத்து தொங்க ஆரம்பிச்சிரும். இதுக்காக கம்மலில் வந்து பட்டன் தான் போடுவோம். அந்த பட்டன் போடாமல் இந்த மாதிரி பெண்ணோட ரீபிள் எடுத்து கட் பண்ணி நீங்கள் போடும்போது காது வந்து இழுக்கவே செய்யாது, நல்லா டைட்டாக இருக்கும், தொங்கவும் செய்யாது. கம்மலை மாட்டிட்டு இந்த ரீபிளை போட்டுட்டு அதுக்கப்புறம் திருகாணி வச்சு நீங்கள் மாட்டி பாருங்கள், கம்மல் வந்து நல்லா டைட்டாக இருக்கும், தொங்கவே செய்யாது. எந்த கம்மல் போட்டாலும் காது இழுத்து தொங்குது அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு முழங்கையில் இந்த கால் பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டார்க்கு கருப்பாக வந்து இருக்கும். அவங்களோட உடம்பெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்கும், அந்த முழங்கையில் மட்டும் கருப்பாக இருக்கும். இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது வந்து Vaseline தான். வேஸ்லினை ரெகுலராக வந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரும்போது அதில் இருக்க அந்த கருப்பு எல்லாமே போயிருங்க. நல்லா கலர் மாதிரி நல்லா ஒயிட்டாக மாறிடும். நம்மளோட உடம்புல மற்ற எல்லா பக்கமும் வெள்ளையாக இருக்கும். அந்த காலில் முழங்கையில் இந்த மாதிரி இடத்துலலாம் கருப்பாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி Vaseline அப்ளை பண்ணிட்டு வரும்போது அந்த கருப்பு போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாவைக்காய் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து சீக்கிரமாக பழுத்தும் போயிடும். அதேமாதிரி காய் வந்து அப்படியே சுருங்கி போயிடும். அந்த மாதிரி சீக்கிரமாக பழுக்கக்கூடாது, பாகக்காய் வந்து சுருங்கக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாகைக்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்த மாதிரி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாகைக்காலோட ரெண்டு முனப்பகுதியிலையுமே இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சீங்க அப்படின்னா பாகற்காய் வாங்கி நம்ம வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்குங்க. சீக்கிரமாக பழுக்கவே பழுக்காது, அதேமாதிரி சுருங்கவும் செய்யாது. ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே பாகற்காய் வந்து அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த tips ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.